வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் இன்றைக்கி நாலு மாடு விற்பனை போடுறேன். நாலு மாடு எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நாலு மாடு விற்பனை. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர கேளுங்க. இது சாயங்கால டயா. இது நாலுலேயுமே வந்து உறுதியான செனை மூணு மாதம் அப்படிங்கிற மாதிரி எந்த மாடும் இல்லை. அதுக்கு மேலே ஆனவன் ஜெயிலில் ஏதாவது ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் சனையாக இருந்தால் இருந்துக்க வேண்டியது. அது நம்ம என்ன குற்றம் இல்லை, இருக்கட்டு நல்லா. இப்போ உறுதியான செனைன்னு சொல்லி தரதுக்கு நான் எதுவும் இல்லை. இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். இந்த மாடு பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்லு அப்படியே வாட்சியாட்டு இருக்குதுங்க. கறவை உங்களுக்கு மூணு மூணு வரும். அளவு மாடு. இதில் குறைன்னு சொல்லணும்னா சின்ன அளவளவு மாடுங்க. நல்லா வெயில் வேனல் எல்லாத்துக்கும் மேய்ச்சல் தண்ணி தீனிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் தான். இது ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா ஒன்று சொன்ன மாதிரியே இருக்குது. அதனால நீங்கள் உதாரணத்துக்கு என்ன எப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா, கொம்பு எடுத்த மாடு ஃபஸ்ட்டு மாடு. இந்த ஃபஸ்ட்டு மாடு கொம்பு எடுத்த மாடு. அது ஒரு கொம்பு உருவி ஒரு கொம்பு பெருசாக இருந்துச்சு. அதை ஒன்று தொடச்சி விட்ருக்குறாங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மாடுங்க இருபத்தி மூணாயிரம். பால் ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் எதிர்பார்த்துடலாம் ஒரு நேரம். இப்போ ரெண்டரை மூணு சூறாக கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த வெய்யாகாத வெயிலில் நம்மளது கொஞ்சம் தீவனம் கூட பற்றாக்குறை வேலை ஆனப்பல் முத்தி போச்சுங்க. கட்டைகளை அரைவாசி கடிச்சும் கடிக்காமல் போட்டுட்டு இருக்குது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாடு இருபத்தி மூணாயிரம். அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இது ஓ பல்லு சேர்ந்த மாடு. இது கிடையாதுதானுங்க. ஒரு ரெண்டு பல்லு அந்த வாழைக்கரை பிடிச்ச மாதிரி இருக்குது, கருப்பு கலராக. அது பார்த்தது தெரியாது, ஒன்றும் சொ குறையலைங்க. அது ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன். அப்படி இந்த மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் தான். கறவை நீங்கள் ஒரு ரெண்டரை ரெண்டரை பேர் கறந்துக்கலாம். இன்னும் பால் கண்டிப்பாக கூடும். அளவு மாடுக்குதான். இந்த மாடுகளை வெயில் வேனலுக்கு எதாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா கறந்து நல்லா ஊற்றும். நல்லா கறந்து நல்லா ஊற்றுங்க. இருபத்தி ஓராயிரம் கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது மாடு விட்டுருவே. இது கறவை நல்லா வருங்க. சொரப்பு நல்லா இருக்குது. இன்னும் நம்ம ரெண்டு மூணு இதுக்கு வச்சுக்கலாம். நல்லா பக்குவமான பணத்தை பால் கூடும். இது கறவைக்கு நிற்கிறதோ இடக்கோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆச்சு பார்த்தீங்களா? அடுத்து அடுத்து மூணாவது மாடு காட்டுறேன்.
இது ரெண்டாவது மாடுங்க. நல்லா இருக்குது மாடு, அளவு மாடு தான். வெயில் வேனலுக்கெல்லாம் நல்லா இருக்குது. வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். இந்த வீடியோ வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரு. இங்கே காலையில் டைம் கூட கூப்பிடுங்க. ஏன்னா இந்த வீடியோ நேரமாகி எடுக்கிறேன். அதனால் மூணாவது மாடு இருபத்தி ஆறாயிரம் ரூபா விலை. மாடு நல்ல சதரமான ஹெச்எப் கிராஸ் தானுங்க. கறவை உங்களுக்கு இப்போ என்கிட்ட மூணு மூணு கறக்குது, மூணு மூன்றையே வருதுங்க. பக்குவமான பணம் உங்களுக்கு கறவை நல்லா ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த இது கறக்கலாம். பல்லெல்லாம் நல்ல பல், வாச்சியாடு ரெண்டாம் நீர் கிடையாது. கேளுடு பல்லு இறங்கி கிடக்குது அந்த மாதிரிலாம் இல்லை. கறக்கிறதுக்கு மடி தமுரெல்லாம் எப்படி இருக்குன்னு வரும் அப்படின்னு மின் மின்னிக்கிற கால் பின் வைக்காது. இருபத்தி ஆறாயிரம் ரூபா தான். எல்லாமே கம்மியாக தான் போடுறேன். இந்த வெய்ய காலத்தில் மாடுகளுக்கு கிடைக்கிறது ஒரு காலம் கிடைக்குங்க. டக்குன்னு இந்த வீடியோவே கேப்பை விட்டு தானே வந்துச்சு. இருபத்தி ஆறாயிரம். நல்ல சாதாரணமான மாடு, நல்ல முறையாக கறக்கு. வெயில் வேனல் எல்லாத்துக்கும் தாங்குற மாடுங்க. அடுத்து நாலாவது மாடு நாலு பல்லு கெடேரி, நடுத்தலை சுட்டியோட இருபத்தி மூணாயிரம் தானுங்க. கறவை இப்போ ஒரு ரெண்டரை ரெண்டரை வருது. கண்டிப்பாக பால் வந்து கூடும். ஒரு வாரத்துக்கு நல்ல தண்ணி தீனி விரசு இருக்குது. நாலு பழுத்த தலையத்தானே, அதனால் கண்டிப்பாக கூடு. நம்ம கன்று போட்டாலும் ஒரு முதல் ஆள் வேணுங்கிற நேரம் தொடர கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். மாடு வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் சொல்கிறேன். எல்லாமே ஃபோனில் அட்வான்ஸ் போட்டால் தான் மாடு நிற்கிதுங்க. வந்து பார்த்து பிடிக்கிறது ஒவ்வொரு டைம் மாடு நிற்கி, ஒவ்வொரு டைம் மாடு போயிரு. இந்த மாடெல்லாம் பாருங்கள், இருபத்தி மூணாயிரத்துக்கு எப்போ ஏற்பட்ட நாலு பல்லு கிடையாது. எங்கே நீங்கள் ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி மேய்க்கோம்னா ரெண்டு பல்லு நாலு பல்ல இருபத்தி ஐயாயிரரூவா வெறுங்கன்று பணமாக நான் கறவையோடு தரேன். நல்ல மாடு எப்படி நெட்டுன்னு வரும்னு பல்லு சேரையில் சூப்பராக இருக்குது. கண்ணு கை வச்சு கறந்துட்டோம்னா எருமையும் கூட அப்படி நிற்காது, அப்படி ஒரு குணம் மாடு கறவை எல்லாமே. அடுத்து இந்த மாடு பாருங்க, இன்றைக்கி வந்திருக்கு செனை. செக் பண்ணிட்டேன். அஞ்சு மாதம் செனை, ரெண்டு நேரம் கறவை இருக்குது. இன்றைக்கி பார்த்தா மாடு கண்ணுக்கு பிடிக்காது. நாளைக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து தெளிவாக போடும் பாருங்க. நாலே பழுத்த முப்பதனாயிரம் விலை, நாலு பல்லு கெடேரி, நல்லா கறக்கு. இன்றைக்கி மாடு இன்றைக்கி தான் வந்தனால கொஞ்சம் டயர்டாக எடுத்து நாளைக்கு போட்டுக்கலாம் விட்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக அவ்வளோ சொல்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலில் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.